ஏன் இப்படி கண்ணாடி கைமாக உட்காந்துருக்கேன்னு பார்க்குறீங்களா? என் முகத்தை பார்த்து நான் சரி ஆயிடுச்சா சரி ஆயிடுச்சான்னு பார்க்கறதே எனக்கு வேலையாக போச்சுங்க. என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். என்னன்னு சொல்கிறேன்னு கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். என் முகத்தை பார்த்தா கொஞ்சம் ஏதோ பளிச்சுன்னு இருக்க மாதிரி இருக்குங்க. ஆனால் வந்து கேமராக்கு அப்படி தெரியுது, ஆனால் இல்லைங்க. இங்கே வந்து ரொம்ப டார்க் இது இருக்குது. இது வந்து ஒரு 4-5 நாளுக்கு, ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா அப்படி ஃபுல்லாக கருப்பாகி இப்படி இப்படி பேட்ச் மாதிரி இருந்ததுங்க. பயங்கர பேட்ச். சரிதான், இது வந்து கொஞ்சம் இதில் மைல்டாக தெரியுது. நான் பயங்கரமான ஒரு பேட்சுங்க. இந்த பக்கமும் அதே மாதிரி தான், முடி வச்சு மறைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த பக்கம் அதே மாதிரி தான் பயங்கரமான ஒரு பேட்சுங்க. அந்த பேட்ச் வந்து எதனால வந்துச்சு அப்படின்னா, நேச்சுராகவே எனக்கு கொஞ்சம் வரும். நான் வந்து அதை இதாக போட்டு சரி பண்ணிடுவேன். ஆனால் வந்து இந்த தடவை என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு நப்பாசையில் சரி நம்ம வந்து பியூட்டி பார்லருக்கே போகிறது இல்லையே, ஒரு இங்கெல்லாம் வந்து நம்மளை மாதிரி கெமிக்கல்ஸில் யூஸ் பண்ண மாட்டாங்க, அதனால வந்து நம்ம போய் பார்க்கலாம். பியூட்டி பார்லர் எங்கள் வீட்டில் இங்கே 4 இருக்குது. எங்கள் ஸ்ட்ரீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கடை தள்ளி ஒரு பியூட்டி பார்லர் அப்படின்னு இருக்கும். இங்கே வந்து குளிக்கிறது கூட பியூட்டி பார்லரில் தான் போய் குளிப்பாங்க. அந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டியுமே இங்கே இருக்கும் லேடிஸ்க்கு. அப்படி வந்து இருக்கிறதுல எப்பவுமே போக வர இருப்பேனா, ஒரு நப்பாசனை, எல்லோரும் பியூட்டி பார்லர் போகிறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க, நம்ம எதுவுமே பண்ணாமல் இருக்கேமே, இதெல்லாம் நம்ம நேச்சுரல், அப்புறம் ஒருவேளை ஸ்கின் ப்ராப்ளம் சொல்லிட்டு நம்ம வந்து அந்த மாதிரி ரெமடிஸே தேடிட்டு இருக்கோமே, சரி நம்ம பியூட்டி பார்லருக்கு தான் ஒன்றை போய் பார்ப்போமேன்னு பார்த்தா பியூட்டி பார்லரில் பயங்கரமாக நல்லா பண்ணுறாங்க. அங்கே வந்து இவங்க தான் இருக்கிறாங்க, டர்க்கிஸ் லேடிஸ் தான் இருக்காங்க. ரொம்ப நல்லாவே பண்ணுறாங்க. அதிலெல்லாம் நான் எந்த குறையுமே சொல்ல மாட்டேன். ரொம்பவே ரொம்ப நல்லாவே பண்ணுறாங்க. நம்ம ஊரில் பண்ணுற விட இங்கே சூப்பராகவே பண்ணுறாங்க. ஃபுல்லாகவே நேச்சுரல்னு சொல்ல முடியாது, எல்லாமே க்ரீம்ஸ் அதுதான் போடுறாங்க. ஆனால் அவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப அவ்வளோ அருமையாக இருக்குது. எனக்கே ஃபேஸ் வந்து பயங்கரமாக பிரைட் ஆயிடுச்சுங்க ஒரு தடவை பண்ணேன். நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது கொஞ்சம் அவங்க வந்து இந்த ஹேண்ட்லேயே பண்ண விட்டுட்டு கொஞ்சம் மசாஜஸ் மாதிரிலாம் நிறையலாம் இப்போ பண்ணுறாங்க இல்லையா? நிறையா பியூட்டி பார்லர் போகிறவங்களுக்கு நிறையவே தெரியும். ஸ்டீமிங் இதெல்லாம் கொடுத்து அதில் இப்போ நிறையெல்லாம் வந்துருச்சுல்ல. சரி நெக்ஸ்ட்டு ஸ்டெப் அதை போய் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணினேங்க. அது பண்ணின போது எனக்கு ரியாக்ஷன் ஆயிடுச்சு. அவங்க பண்ண ஃபோர்ஸா இல்லை அந்த இதுவா என்னன்னு தெரிலங்க, இதெல்லாம் பயங்கரமான டார்க் ஆயிடுச்சுங்க. அப்புறம் என்னடா பண்ணுறதுன்னு போட்டு உருண்டு பரண்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. நம்ம வேறு இனி ஒரு 20 டேஸில் ஊருக்கெல்லாம் போகணுமே மறுபடியும். சரி அதுக்குள்ளே இப்படி மறுபடியும் ஃபேஸ் எப்படி கெடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நேச்சுரல் ரெமடி தாங்க இப்போ பண்ணிட்டுருக்கேன். ஃபுல்லாக நேச்சுரல் வீட்டில் உள்ள திங்ஸை வச்சு தான் பண்ணிகிட்ருக்கேன். சொன்னால் நம்ப மாட்டீங்க.
அப்படி ஒரு சேஞ்சஸ்ங்க. நான் என்ன போட்டேன்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், காட்டுறேன். என்ன மாதிரி ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும், எனக்கு வந்து நேச்சுரல் தான் ஒத்துக்கும், கெமிக்கல்ஸ் எதுவுமே ஒத்துக்காது. கெமிக்கல்ஸ் எது போட்டாலுமே ரியாக்ட் ஆயிரும் ஃபேஸு. ரொம்ப கஷ்டப்படுவேன் எப்பயுமே. இந்த தடவை ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன். காட்டுறேன் நான் என்னென்னலாம் பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்னென்ன இது யூஸ் பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்கள். நிறைய பேர்த்துக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு, வேறு யாருக்காவது கூட இருக்கலாம், அவங்களுக்கெல்லாம் கூட இது ஷேர் பண்ணுங்கள். என்னைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ்ங்க, பாய்.
கொஞ்சம் அதிமதுர பொடி, அப்புறம் கொஞ்சம் ஹனி, கொஞ்சம் பால். அதிமதுர பொடி, ஹனி, கொஞ்சம் பால், இது மூணையும் விட்டு நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிகிட்டே வந்தோம்னா கொஞ்சம் குறையும். அதே மாதிரி இது 2 நாள் இதை போட்டோம்னா வேறு 2-3 மாஸ்க் இருக்குது, அது வந்து இப்படி வாரத்தில் மாற்றி மாற்றி போட்டுகிட்டே வந்தால் நம்மளோட டார்க்னஸ் போகுங்க. இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு போட்டுக்க வேண்டியதான். பாருங்கள், இந்த மாதிரி ஆகும். இதை ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் 1 ஹவர் மிக்ஸ் பண்ண இப்படி தான்.
இப்படி ஒரு 10 நிமிஷம் ஃபேன் போட்டு இப்படி முன்னாடி உட்காந்துட்டோம்னா காஞ்சிருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் கூட விட்டுறலாம். பாருங்கள், டெய்லி இப்படி தான் போட்டு வந்து உட்காந்துக்கிறேன். ஒரு வாரத்துக்கு மேலே இப்படி போட்டுட்ருக்கேன். இப்படி தான் போட்டு வந்து ஃபேன் முன்னாடி உட்காந்துப்பேன். ரிலாக்ஸ்டாக இருக்கும். சமைச்சு முடிச்சு பண்ணிவிட்டு இப்படி உட்காந்துட்டோம்னா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் இப்படி உட்காந்துருக்கோம். ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் கழித்து நம்ம போயிட்டு வாஷ் பண்ணிக்கலாம். நல்லாவே எனக்கு ரெக்வயர் ஆகிட்டு வருதுங்க ப்ராப்ளம். அதனால் இதை நல்லாவே யூஸ் பண்ணலாம். இது வந்து நான் வந்து காயாமல் இருக்கிறதுக்காக வேண்டி தக்காளி தோலை வந்து இந்த மாதிரி வச்சுக்குவேன் மாஸ்க் போட்டு. இது எனக்கு இது நல்லா இருக்க மாதிரி இருக்குது. அது இனி கூட இங்கே சீக்கிரமாக ட்ரை ஆயிரும். இங்கே வந்து இன்னும் ரொம்ப நேரம் அப்படியே இதாக இருக்கும், ட்ரை ஆக அப்படியே ஈரமாகவே உள்ளுக்குள்ளே இருக்கும். அதனால் நல்லாவே தெரியுது பாருங்கள், டார்க்னஸ் வந்து நல்லா போயிட்டுருக்குங்க. இந்த மாதிரி பண்ணுறதுல வந்து உடனே அடுத்த நாளே சரியாகும், ஒரு வாரமே சரியாகும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. எனக்கு ரொம்ப டார்க்காக இருந்தது, கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. எப்படியும் ஒரு 20 டேஸ், எப்படி நம்ம சொல்லுவாங்களே இயற்கை வைத்தியமில் 48 டேஸ் 23 டேஸ் சொல்லுவாங்க. நான் இப்போ போட்டே ஒரு 7-8 டேஸ் ஆயிருக்கு. ஒரு 15 டேஸ் 20 டேஸ் ஆனாவே நல்லாவே ஆயிரும்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஓரளவுக்கு நல்லாவே கிளியர் ஆகிட்டு வருது. அதனால் 23 டேஸ் நான் போடுவேன், இல்லாட்டி ஒரு 30 டேஸ் இந்த மாதிரி போடுவேன்.